வணக்கம். 40 எம்எல்ஏக்கள் அதிமுகவிலிருந்து கூண்டோடு ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக அதிமுகவில் மாறியிருக்கிறது. விடாப்பிடியாக கட்சியிலிருந்து நீக்கியவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைய முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக கூறியிருக்கக்கூடிய நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்வி அடைவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறாரா? இது மனவேதனையை அளிக்கிறது என்றும், நாங்கள் மீண்டும் தொகுதிகளில் போட்டியிட்டால் எப்படி அதிமுகவின் தொண்டர்கள் இறங்கி வேலை செய்வார்கள்? அது மட்டுமல்ல, 4 அணியாக பிரிந்து 4 தொண்டர்களாக பிரிந்து செயல்படுபவர்கள் எப்படி எங்களுக்கு ஆதரவுகளை தருவார்கள்? அதிமுகவின் வேட்பாளர்களை எப்படி வெற்றியடைய வைக்க முடியும்? இது ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புரியவில்லை? 5% தொண்டர்கள்தான் இவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி கூறுகிறார்? நடந்து முடிந்த அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக தோல்வியை தான் தழுவியிருக்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் எப்படி 5% தொண்டர்கள் மட்டும்தான் ஓபிஎஸ்க்கும் சசிகலாவிற்கும் ஆதரவுகள் தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை இவரால் எப்படி கூற முடிகிறது என்ற கேள்வியையும் அடுக்கடுக்காக தென் மாவட்ட எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், முக்கியமான நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமே தெரிவித்து விட்டார்கள். நாங்கள் மீண்டும் வெற்றியடைய வேண்டும் என்றால் உங்களது தயவை விட தொண்டர்களது தயவை தான் எங்களுக்கு ரொம்ப முடியும். அவர்கள் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த முடியும். நீங்கள் பணத்தை கொடுத்தால் மட்டும் வெற்றி வந்துவிடாது. அதற்காக இறங்கி வேலை செய்யக்கூடிய உண்மையான அதிமுகவின் தொண்டர்கள் இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும் என்பதை அதிமுகவின் எம்எல்ஏக்கள் கூறியிருப்பது பேசும்பொருளாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுக ஒன்றிணையும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்று கூறியிருந்தார். தற்பொழுது அவர் கூறுவது போல்தான் ஒவ்வொன்றாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொறுமையாக இருந்து பார்ப்போம். கடைசியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருந்துகிறாரா இல்லை அவரையே கட்சியிலிருந்து நீக்குகிறார்களா என்பதை நாம் பொறுமையாக இருந்து பார்க்கலாம். ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுக ஒன்றிணைய வேண்டும். கடந்த 10 தேர்தல்களில் தோல்வியடைந்தது மிக மோசமான நிலைமை என்றால் 2026 சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை இல்லாமல் ஒரு அதிமுக உருவாகிவிடக்கூடாது, அதற்காகவாவது இணைந்துவிட வேண்டும் என்று தொண்டர்கள் கூறியுள்ளனர்.